காங்கிரஸ் தலைவர் rahul gandhi தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட வேண்டும் என்று தமிழக காங்கிரசார் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். அது தொடர்பாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி அறிக்கை ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த அறிக்கையில் உத்தரப்பிரதேசத்திற்கு மட்டும் சொந்தமானவராக ராகுல் காந்தியை கருத முடியாது என்றும் தமிழகத்திலிருந்து அவர் போட்டியிட்டு தேர்வாக வேண்டும் என்றும் கே எஸ் அழகிரி அறிக்கை அளித்திருக்கிறார். தமிழக காங்கிரஸ் கமிட்டி ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரான rahul gandhi தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என தங்களுடைய தீர்மானத்தை அறிக்கையாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். rahul gandhi தமிழகத்திலிருந்து போட்டியிட வேண்டும் என்ற குரல்கள் சமீபமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. kanniyakumari, சிவகங்கை அல்லது ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் அவர் போட்டியிட்டு தேர்வாக வேண்டும், தமிழகத்திலிருந்து அவர் தேர்வாக வேண்டும் என்ற விருப்பத்தை தமிழக காங்கிரசார், காங்கிரஸ் ஆதரவாளர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். தற்போது தமிழக காங்கிரஸ் கமிட்டி அது தொடர்பான அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதலான விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், தமிழக காங்கிரஸ் கமிட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு?
தேவேந்திரன், காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் rahul gandhi ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் போட்டியிடுவார் என காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிடம் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது rahul gandhi தமிழகத்தில் உள்ள ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சார்பாக அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிடமான சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கராத்தே தியாகராஜன் rahul gandhi kanniyakumari தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்ற விருப்ப மனு விருப்ப மனுவை அளித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து பல்வேறு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் rahul gandhi போட்டியிட தமிழகத்தில் ஏதேனும் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து தற்பொழுது காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான கே எஸ் அழகிரி ஒரு அறிக்கையை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் rahul gandhi உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு மட்டும் சொந்த சொந்த சொந்தமுள்ளவராக கருத முடியாது, அவர் இந்திய மக்களின் சொத்தாக கருதப்படுகிறவர் என்ற ஒரு குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற நல்லிணக்க கொள்கைகளுக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர் rahul gandhi எனவும் அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். வடக்கே உள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமேதி தொகுதியில் போட்டியிடுகிற அதே நேரத்தில் இந்தியாவின் தென்பகுதியாக விளங்குகிற தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு தொகுதியில், ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் rahul gandhi போட்டியிட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை அவர் மக்களின் சார்பாக தெரிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். தமிழக மக்களுடைய வேண்டுகோளை நிச்சயம் ஏற்றுக்கொண்டு தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் rahul gandhi போட்டியிடுவார் என்று நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் கே எஸ் அழகிரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இத்தகைய போட்டியின் மூலம் வடக்கையும் தெற்கையும் இணைத்து நிற்கிற ஒரு எழுச்சி தலைவராக rahul gandhi அவர்கள் அவர்களை கருதி இந்திய மக்கள் அமோக ஆதரவு வழங்குவார்கள் என்ற உறுதியும் அவர் தெரிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தேவா.
மணிகண்டன், நாம் நம்முடைய நிகழ்ச்சியில் பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சியில kanniyakumari தொகுதியினுடைய வேட்பாளராக காங்கிரஸ் சார்பில் rahul gandhi நிறுத்தப்படலாம் என்று ஏற்கனவே யூகித்திருந்தோம். அதை உறுதிப்படுத்துற மாதிரி காங்கிரஸ் கமிட்டி தற்போது இந்த அறிக்கையானது வெளியிட்டிருக்கிறாங்க. பல மாநிலங்கள்லையும் rahul gandhi போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு, போட்டியிட வேண்டும் என்ற விருப்பத்தையும் சில காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தமிழக காங்கிரஸ் கமிட்டி அறித்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
ஏற்கனவே kanniyakumari தொகுதியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஹெச் வசந்தகுமார் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தையும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது நாம் ஏற்கனவே பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சியில் தெரிவித்த அந்த ஒரு கருத்தை தற்பொழுது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரே கே எஸ் அழகிரி அவர்களே அந்த விருப்பத்தை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இவர்களுடைய விருப்பத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் rahul gandhi நிறைவேற்றுவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தேவா.